வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 16, அறிவு உடல் ஆற்றல்களை பயன்படுத்தல் என்பது தலைப்பு. வெறி போன்று பாய்ந்தோடும் நதி வெள்ளத்தின் வேகத்தை அணை கட்டி பயன் கொள்ளல் போல் பொறி புலன்களில் சிறந்த மனிதராற்றல் புத்தி நுட்பம் கூட்டுறவால் ஒன்று சேர்த்து அறிவோடு சுகாதாரம் பொருளாதாரம் ஆட்சி முறையால் உயர்த்தி உலகோரெல்லாம் நெறியாக அன்பு இன்பம் அமைதியோடு நில உலகில் வாழ வைக்க ஒத்துழைப்பீர். என்ன ஒரு அற்புதமான கவி பாருங்க. இந்த ஒரு கவி மனிதர்கள் அனைவருக்கும் புரிந்தால் உலக சமாதானம் உடனே வந்துவிடும். அருட்தந்தை ஒரு அழகான இயற்கை உதாரணத்தை காட்டுகிறார்கள். பயங்கரமான வேகம் கொண்டு பாய்கின்ற நதியின் வெள்ளத்தை நாம் என்ன செய்கிறோம்? அணைகள் கட்டி தேக்கி அந்த தண்ணீரை நமக்கு வேண்டிய இடத்தில் வேண்டிய அளவிற்கு உபயோகித்து பயன் பெறுகிறோம். அதே போலத்தான் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை வந்த ஜீவராசிகளில், பொறி புலன்களில், உடற்கருவிகளில், அறிவின் ஆற்றலில் மனிதன்தான் மேன்மையானவன். ஆனால் அந்த மேன்மையான ஆற்றல் இப்பொழுது வெறி போன்று ஓடி பாய்கின்ற வெள்ளம் போல் பல துறைகளிலும் பாய்ந்து அழிவை செய்து விடுகிறது. அந்த அழிவிலிருந்து தப்பிப்பதற்கு வாழ்க்கை துறைகளான இந்த ஐந்தே ஐந்து மனோ தத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம், இந்த ஐந்து துறைகளிலும் நாம் நெறியாக இந்த அறிவை செலுத்தி அதன் உதவியால் உலகில் உள்ள மக்கள் அனைவரும் அன்பாக, இன்பமாக, அமைதியாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். சரி, இப்போ இந்த 5 தத்துவத்தை குயிக்காக பார்த்துடலாம். மனோ தத்துவம் என்பது அறிவினுடைய வளர்ச்சி. அறிவு உயர்ந்தால் மனம் பண்படும். சுகாதாரம் என்பது உடல் ஆரோக்கியம். பொருளாதாரம் என்பது உலகம் முழுவதும் உள்ள மக்கள் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை தேவைகள். மூன்றே மூன்று தான்: உணவு, உடை, இருப்பிடம். அது அனைவருக்கும் கிட்டுமாறு செய்வதுதான் பொருளாதாரம். அரசியல் மிக அற்புதமான விஷயம். ஒரு தனி மனிதனால் சாதிக்க முடியாததை மனிதர்கள் பலர் சேர்ந்து நிறைவேற்றவும் பலம் உடையவன் பலம் இல்லாதவனை துன்புறுத்தாதபடி பாதுகாப்பதற்கும் அமைந்த ஒரு கூட்டு வாழ்க்கை ஒப்பந்தமே கட்டுப்பாடு விதிமுறைகளே அரசியல். இது எல்லோருக்கும் தெரியணும். விஞ்ஞானம் பேர்லேயே இருக்கு, விண் கூட்டல் ஞானம், விண்ணை பற்றிய அறிவு. அந்த விண்ணை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது ஜடப்பொருட்களிலிருந்து உயிர் பொருட்கள் வரை அனைத்துமே விண்களின் கூட்டு. அப்போது நமக்கு பொருட்களை பற்றி ஜீவராசிகளை பற்றிய அறிவு உயரும் பொழுது யாரொருவருக்கும் துன்பமில்லாது துன்பப்படுவோரின் துன்பத்தை போக்கவும் முடியும். இந்த வாழ்க்கை விஞ்ஞானம்தான் மனவளக்கலை. நன்றி, வாழ்க வளமுடன்.